மதுவிலக்கு மாநாட்டிற்கு bjp அழைச்சா நாங்க கரப்ட் ஆயிடும்னு சொல்லி thirumavalavan சொல்லியிருக்காங்க. எப்படி பாருங்க?
கரப்ட் ஆயிடும்னா எனக்கு அர்த்தம் புரியல.
vck கரப்ட் ஆயிடும், ஏன்னா அவங்க ஜாதி அரசியல் மத அரசியல் பண்ணக்கூடியவர்கள்.
தமிழகத்திலேயே, ஏன் நான் இந்தியாவிலேயே சொல்லுவேன், மிக மோசமான ஜாதிய கட்சி vck தான். நீங்க அதுலயும் அதுலயும் நீங்க அவர் தலித் மக்கள் எல்லாருக்கும் பட்டியல் சமுதாய மக்கள் எல்லாருக்கும் தலைவரா? இல்லவே இல்லை. ஏன்னா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் நாங்க பட்டியல் வெளியேறணும்னு சொல்றாங்க. அவர்கள் thirumavalavanுடைய எந்த கொள்கையும் ஏற்கல. சரி, வந்து கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அருந்ததியர் சமுதாயத்துக்கு உள் ஒதுக்கீடு மூணு சதவீதம் கொடுத்தார். அதை கடுமையா எதிர்க்கிறவர் thirumavalavan. நீங்க பட்டியல் சமுதாயத்துக்குள்ளேயே ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்கு மாத்திரம் தலைவராக இருந்துகிட்டு அவ்வளவு குறுகிய ஜாதிய வாதம் பேசின்னு இருக்கிறவர் இவர் மற்ற கட்சிகளையோ அல்லது bjpயோ பேசலாமா? bjp நேஷனல் பார்ட்டிங்கிறது இன்னைக்கு இல்ல, ஐம்பத்தி ஒண்ணுல ஜனசங்கம் ஆரம்பிச்ச பொழுதே பாரதிய ஜனசங்கத்தில் எல்லா மத மக்களுக்கும் இடம் உண்டு அப்படின்னு எங்க விதிமுறையிலே இருக்கு. அதனால இப்படி ஒரு நேஷனல் பார்ட்டியை பத்தி ஒரு மோசமான ஜாதியவாதி பேசி இருக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு thirumavalavan கோரிக்கை. இது மூலமா திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கிறார் நினைக்கிறீங்களா? கூட்டணியில விரிசல் ஏற்படுமா?
அதாவது thirumavalavanுடைய இந்த கோரிக்கை நியாயமானது, சரியானது அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னு சொன்னா நாங்க எப்பவுமே வெறுமனே பேசுறவர்கள் இல்லை, செயல்படுத்துபவர்கள். நீங்க பாத்தீங்கன்னா ஒன்னு tamilnaduல ஒரு வாதம் என்ன வைக்கப்படுது இந்த திராவிடியன் ஸ்டாக்னால, கூட்டணி அரசாங்கம் ஸ்டேபிளா இருக்காது. ஆனா சென்டர்லயே தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரை திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் தலைமையில கூட்டணி ஆட்சி அஞ்சு வருஷம் இருந்து நிரூபிச்சு காட்டியிருக்கோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் பத்தொன்பதுல எங்களுக்கு பெரும்பான்மை இருந்த காலகட்டத்திலும் நாங்கள் கூட்டணி இருந்த அனைத்து கட்சிகளோடும் அதிகாரத்தை பகிர்ந்து இருக்கிறோம். ஆகவே செஞ்சு காட்டியிருக்கோம். அதன் அடிப்படையில பார்த்தா நியாயமா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க கூட்டணியில யார் யார் போஸ்டர் படமெல்லாம் போஸ்டர்ல ஒட்டி ஓட்டு கேட்டாங்களோ, யாரெல்லாம் அவங்க கூட்டணி தலைவர்களா இருந்தாங்களோ அவங்களெல்லாம் மந்திரி சபையில சேர்க்கணும்னு கோரிக்கை வந்தா அது நியாயமானது. நாங்க செஞ்சு காட்டியிருக்கிறதுனால அதை ஆதரிக்கிறேன் நான்.
ஓணத்திற்கு இன்னைக்கு நடிகர் விஜய் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கலன்னு bjp லீடர்ஸ் நிறைய பேர் அதை
bjp லீடர்ஸ் வாழ்த்து தெரிவிக்கலன்னு சொன்னாங்களா, இல்ல அவர் வாழ்த்தே தெரிவிக்கலன்னு நீங்களும் ஒத்துக்கிறீங்களா?
இல்ல தெரிவிக்கலன்றத அவங்க ஒரு ஆர்டிக்கல் நியாயம் கொடுத்தாங்க.
நீ அது ஒத்துக்கிறீங்க. அதனால அவர் எதனால செய்யலன்னு தெரியல. செய்யாது தவறுதான், இது பெரும்பான்மை சமுதாயத்தை காயப்படுத்துகின்ற விஷயம்தான் சொல்ற உரிமை bjpக்கு இருக்கா இல்லையா? இருக்கு. That ends the matter.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.